ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் என்ற இந்த காணொலியின் மூலம் உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. இந்த நாள் முருகப்பெருமானின் அருளால் இனிய நல்ல பொழுதாக அமையட்டும். வணக்கம். பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை, ஆடி மாதம் இருபத்தைந்தாம் நாள், தேய்பிரையிலே இன்றைக்கு பிரதமை திதி. வருடம் ஆரம்பித்து இரநூத்தி இருபத்தி ரெண்டு நாட்கள் ஆகிவிட்டது. இன்னும் நூற்றி நாற்பத்தி மூன்று நாட்கள் கையில் இருக்க போகிறது. இன்றைக்கு முக்கியமாக ஆடி மாதத்தில் இருபத்தைந்தாம் தேதி விஸ்வவாசு வருடம் அப்படிங்கும்போது அவிட்ட நட்சத்திரம் அப்படிங்கிற நட்சத்திரத்தில் இருக்குது இன்றைக்கி நாள். காயத்ரி ஜபம் பண்ணுவதற்காக இன்றைக்கி ரொம்ப முக்கியமான நாளாக அமையும். இந்த காயத்ரி மந்திரத்தை ஓதி கொண்டிருப்பதனாலே நல்லதொரு மாற்றங்கள், தெளிவுகள் அனைவருக்கும் கிடைக்கும், உலகம் சுபிட்சமாகும் அப்படின்னு மகாபெரிவா சொல்வா. அதனால் அது ரொம்ப நல்ல விஷயமாக இன்றைக்கி ஜபம் உண்டு. மன அமைதி தருவதற்கான ஏதான ஆலயங்கள் உண்டா அப்படின்னா, நம்ம பூந்தமல்லிக்கு அப்புறம் நசரத்துப்பேட்டைன்னு ஒன்று இருக்கும். அங்கே திருகடேஸ்வரர் கோயில்னு இருக்கும். அங்கே சுவாமியை வழிபடும்போது மனது அமைதிப்படும், ஒருநிலைப்படும், தியானப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைய நாளிலே nalaneram காலை ஏழே முக்கால்லேருந்து எட்டே முக்கால் வரைக்கும், மாலையிலே மூணே கால்லேருந்து பத நாலே கால் வரைக்கும், கௌரி nalaneram பத்தே முக்கால்லேருந்து பதினொன்னே முக்கால் வரைக்கும், மத்தியான வேளையில் ஒன்றரை மணிலேருந்து ரெண்டரை மணி வரைக்கும். இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராகுகாலம் சாயங்கால வேளை நாலரை ஆறு, குளிகை மூணு நாலரை, யமகண்டம் பன்னெண்டு ஒன்றரை. இன்றைக்கு சூலம் மேற்கில், பரிகாரம் வெள்ளம். கடக ராசிக்குள்ளர சூரியன் இருக்கிறாரு, புதனோடு இருக்கார். அந்த சூரியனுடைய இருப்பு நாழிகை ஒரு நாழிகை இருப்பார், பதினஞ்சு வினாழி இருப்பார். சூரியன் இன்னைக்கு உதிக்கும் நேரம்னா ஆறு மணி நாலு நிமிஷத்தில். அவிட்ட நட்சத்திரத்தில் இன்றைக்கு நாள் ஆரம்பிக்கிறது. அப்படின்னாக்க சந்திராஷ்டமம் கடகராசிக்குள்ளர இருக்குது. பூசம் ஆயில்யம் அப்படிங்கிற இன்று நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கி சந்திராஷ்டமம் உண்டு. கோச்சாரப்படி நமக்கு அவிட்ட நட்சத்திரம் அப்படின்னாக்க மகர ராசிக்குள்ளாரையும் சதய ராசி நட்ச இது கும்பராசிக்குள்ளாரையும் நமக்கு சந்திரன் உள்ள டிரான்ஸ்மிட் ஆகிட்டு இருப்பார்.
சூரியன் அமர்ந்திருப்பது புதனோடு சேர்ந்து கடகராசிக்குள்ளே இருப்பார். செவ்வாய் கன்னிராசிக்குள்ள, கேது சிம்மராசியில் இருப்பார். ராகு கும்பராசியில் இருக்கிறார். சனி பகவான் வக்ரகதியோடு மீனராசியிலும், குரு சுக்கிரன் மற்றும் இருப்பது மிதுன ராசியில் இருக்கிறாங்க. இப்படின்னு பார்க்குறோம். இன்றைய கோச்சாரத்தில் இந்த ஒரு ஃபேக்ட் இருக்கிறதுனால சோபன யோகம் அப்படின்ற யோகம், கௌலவ கரணம் அப்படிங்கிற கரணமும் இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். எதையுமே யோசித்து நிதானமாக செய்யும்போது இன்றைய நாள் ரொம்ப நல்லதாக அமையும் அப்படிங்கிறதும் புரிகிறது. பிரதமை அப்படிங்கிறது ஏதான ஒரு காரியங்கள் செய்யும்போது இன்றைக்கி யோசித்து செய்தால் நல்லதொரு பலனாக அமையும் அப்படிங்கிறது இன்றைய நாளிலுடைய தாற்பயம். நம்ம தொடர்ந்து ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி பலன் இருக்குன்னு பார்க்க போகிறோம். வாருங்கள். வணக்கம் மேஷராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே உங்களுடைய ராசியிலிருந்து பதினோராவது இடத்துக்கு சந்திர பகவான் உள்ளவர். தொழில் ஸ்தானத்திலே இருந்து சந்திர பகவான் மூவ் ஆகுறது அப்படிங்கிறது உங்களுக்கு லாபத்தை பெற்றுத் தருவதாக அமைகிறது, சந்தோஷத்தை தருவதாக அமைகிறது, நல்ல முயற்சிகளினுடைய பலன்களை பெற்றுத் தருவதாக அமைவதனாலே இன்றைக்கு லாபங்கள் ஜாஸ்தி இருக்கும். செஞ்ச காரியத்துக்கான கரெக்டான பலன்கள் கிடைக்கும்போது மனசு சந்தோஷப்படும் இல்லையா? அந்த சந்தோஷம் உண்டு. ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம்லாம் தோணும், நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கலாம். சந்தோஷத்தினுடைய வெற்றிகளை கொண்டாடுவதற்கான விஷயமாகவும் இன்றைக்கு இருக்கும். போட்டிகளிலே சாதனைகள் வந்ததினாலே புதிய முயற்சிகளுக்கான ஊக்கத்தை மனதிலே பெற்றுக்கொள்வதற்கான டேவாகவும் இந்த டே அமையும். லாபம் உண்டு அப்படிங்கிறது நல்லா தெரியுது இந்த நாளில். அதுவே உங்களுக்கு நல்லொரு மனசை கஷ்டமில்லாத பார்த்து கொள்ளும். புதிய முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாக அமைவதும், புதிய முயற்சிகளால் வரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு நல்லதாக அமைப்பதால் இந்த நாள் ஒரு நல்ல இனிய நாள். ஒன்று ஏழு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் சூரிய பகவானை வழிபடுவதும் நல்லதொரு பலனை தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே தொழில் அப்படிங்கிற இடத்துக்குள்ளார சந்திர பகவான் உள்ள காலெடுத்து வைக்கிறார். ஆஃபீஸ் என்விரான்மெண்ட் கொஞ்சம் கலகலன்னு இருக்கும், சந்தோஷமாக இருக்கும், உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். திருப்தியான காலகட்டங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டங்களிலே இந்த நாளும் ஒன்று. லாபங்களை பெருக்கிக் கொள்வதற்கான மனநிலை நல்லா இருக்கும்.
தொழிலிலே முனைந்து வேலை செய்து கஷ்டப்பட்டு உழைத்ததனாலே பலன்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் இன்று உண்டு. புகழ் கிடைக்கும், பணம் வரும், நலம் உண்டு. வெற்றிகள் உங்களுக்கு ஒரு பொருட்டாகவே இருக்காது. ஏன்னா போட்டிகள் எல்லாம் ஜெயிச்சு ஜம்முன்னு வந்து நிற்க போகிறீங்க. ஊக்கம் உண்டானால் லாபம் உண்டாகிவிடும். அதனால் மனதிலே சந்தோஷம் வந்துவிட்டாலே லாபம் வந்துடும் அப்படிங்கிறது கிளியராக தெரியாதனால இந்த நாள் ஒரு நல்ல இனிய நாள். மூன்று ஏழு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், இன்றைய நாளிலே சிவபெருமானை வழிபடுவதும் ரொம்ப நல்ல பலனை தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மிதுன ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்குள்ளர இருக்கக்கூடிய குருவும் சுக்கிரனும் அமர்ந்து பார்க்கக்கூடிய விஷயங்கள் தனுசு ராசியை பார்த்துக்கிட்டு இருக்கிறார். இந்த குருவானவர் உங்கள் ராசியிலிருந்து துலா ராசியும் பார்க்கிறார், தனுசு ராசியும் பார்க்கிறார், கும்ப ராசியும் பார்க்கிறார். இன்றைய நாளிலே சந்திர பகவானானவர் இந்த கும்பராசிக்குள்ளே வராரு. அப்போ குரு சந்திர யோகம் அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக அமைஞ்சிரும். இந்த யோகம் வந்ததுனாலே உங்களுக்கு வாழ்க்கையிலே பூர்வீக சொத்துக்கு ரிலேட்டடான மேட்டரெல்லாம் ப்ராப்ளம் சால்வ் ஆக ஆரம்பிச்சிடும். ஒரு புதிய பரம்பரை தொழில் அப்படிங்கிறது உங்களுக்கு கரெக்டாக ஓப்பன் ஆகிடும். நம்ம செய்யக்கூடிய வேலைகள் இதுதான் அப்படின்னு ஒரு ஐடென்டிட்டி கிடைக்க ஆரம்பிச்சிடும். என்ன பண்ணிகிட்ருக்கோங்கிற குழப்பம் இல்லாமல் இன்னிலேருந்து ஒரு ஐடியா வந்துச்சு சார், இதுலேருந்து நான் சரியாயிட்டேன் அப்படின்னு சொல்லலாம். சின்ன சின்ன காரிய தடைகள் எல்லாம் உடைந்து விடும். தொழிலிலே முன்னேற்றத்திற்கு உழைப்பு முக்கியம், உழைப்பால் ஊதியம் உண்டு அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சு செய்வீர்கள். பயங்கள் ஓரங்கட்டி வச்சுட்டு தைரியமாக வேலை செய்யணும்னு ஒரு எண்ணம் வந்த உடனே அழகாக வேலை செய்ய ஆரம்பிச்சிருவோம். ஒன்று ஆறு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், இன்றைய நாளிலே காயத்ரி தேவியை வணங்குவதும் நல்லதொரு பலனை தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கடகராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்குள்ளார சூரியன் அமர்ந்திருக்கிறார் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த சூரியன் தன்னுடைய பார்வையாலே மகர ராசியை பார்க்கிறார் அப்படிங்கிறது பார்க்கிறோம் ஏழாம் பார்வையாக. இங்கே அவிட்ட நட்சத்திரத்தில் சந்திரன் இருந்தார். இவர் கும்பராசிக்குள்ளே டிரான்சிட் ஆகிறார். அதனால் இன்றைக்கி இங்கே கொஞ்சம் அஷ்டமம் அப்படிங்கிற எஃபெக்ட் இருக்கும். பூசம் மற்றும் ஆயுல்யம் அப்படிங்கிற நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கி சந்திராஷ்டமம் எஃபெக்ட் இருக்கும் அப்படின்னு தெரிகிறது.
அதில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாட்களில் இந்த நாள் ஒன்று. தேவையற்ற செலவுகளும் உண்டு. மருத்துவ செலவுகள் ப்ரிடாமினெட்லி கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். கொஞ்சம் பார்த்து அனுசரணையாக நிதானித்து செலவு பண்ணிங்கன்னா போதும். எதையுமே தெளிந்து செய்தல் நல்லது அப்படின்னு சொல்லுவோம். எதையும் யோசித்து தெளிவான பிறகு அந்த காரியங்கள் செய்யும்போது பதட்டம் இல்லாமல் அழகாக செய்ய முடியும். அதனால் பண செலவுகள் கம்மியாக இருக்கும், வரவுகள் ஜாஸ்தி இருக்கும். வரவுக்கேற்ற செலவு அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் வரவை நீங்கள் ஜாஸ்தி இருக்கோ இல்லையோ செலவை கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா அதுவே வரவாக மாறிடும்னு ஒரு ரூல் உண்டு. அந்த ரூலுக்குள்ளே நீங்கள் மைண்ட் அப்ளை பண்ணுங்கள். மூன்று இரண்டு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துங்கள். இன்றைய நாளிலே காயத்ரி தேவியை வணங்கி காயத்ரி ஜபம் பண்ணும்போது நல்லதொரு பலன் கிடைக்கும். வாழ்க வளத்துடன். வணக்கம் சிம்மராசி அன்பர்களே. உங்கள் ராசிநாதன் பன்னிரெண்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். அப்போ செலவு உண்டா சார்? ஆமாம், செலவு உண்டு சார். உங்கள் ராசியை நேரடி பார்க்க பார்வையாக பார்க்கக்கூடிய சந்திர பகவான் இருக்கிறதுனாலே இன்றைக்கி சுகமும் உண்டு. இல்லற சுகம் அப்படிங்கிறது உண்டாகும். செவ்வாய் உங்கள் ராசியிலிருந்து இரண்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். அவர் தன்னுடைய பார்வையாலே உங்கள் ராசியின் ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார் அப்படின்னு பார்க்கிறோம். அந்த ஐந்தாம் இடத்தை தனுசுவை குருவும் பார்க்கிறார், சுக்கிரனும் பார்க்கிறார். இப்போ எல்லாரும் சேர்ந்து பார்க்க பார்வைகள் லாபத்தை பெற்றுத் தருவதாகவும், குழந்தைகள் வழியிலே நல்ல முன்னேற்றமான ஒரு சூழ்நிலையும், அவர்களுடைய போட்டிகளிலும் ப படிப்பிலையும் நல்ல முன்னேற்றத்தை பார்த்து சந்தோஷப்படக்கூடிய சூழ்நிலையும் உண்டாகும். அவங்களுடைய ஹோம்ஒர்க்கெல்லாம் ரிவைஸ் பண்ணி கொஞ்சம் பார்க்கும்போது கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். மார்க்கெல்லாம் நல்லா வாங்கியிருக்கிறாங்க, நல்லா இருக்கிறாங்க, அவங்க ப்ரோக்ரஸ் நல்லாயிருக்கு அப்படின்லாம் பார்த்து பேசக்கூடிய நாளாக ஒரு மனம் விட்டு குழந்தைகளுடன் விளையாடக்கூடிய ஒரு நல்ல நாள் அப்படின்னு இந்த நாளை வைத்துக்கொள்ளலாம். ஒன்று ஐந்து என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், இன்றைய நாளிலே காயத்ரி தேவியை வணங்குவதும் நல்லதொரு பலனை தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கன்னிராசி அன்பர்களே. உங்கள் ராசியினுடைய நேரடி பார்வைக்கு சனி சனி பகவான் இருக்கிறார். உங்கள் ராசிக்குள்ளார செவ்வாய் இருக்கிறார் அப்படிங்கிறதும், உங்கள் ராசியின் ஆறாம் இடமான கும்பராசிக்குள்ளார சந்திர பகவான் உள்ள நுழைய போகிறார் அப்படிங்கிறதும் இன்றைய நாளிலே பார்க்கக்கூடும். லாபத்துக்குரியவன் ஆன இந்த சந்திர பகவான் ஆறாம் இடத்திலே வந்து அமர்வதும், அவர் தன்னுடைய பார்வைக்கு குருவினுடைய அருளை பெறுவதும் ரொம்ப சிறப்பாக அமைவது தான். தொழிலிலே நல்ல ஒரு இடமாற்றங்கள் உங்களுக்கு உண்டாகும். பிரயாணங்கள் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத்தரும்.
லாபங்கள் மல்டிஃபோல்டு அப்படின்னு சொல்லுவோம். எல்லா இடத்துலையும் உங்களுக்கு லாபங்களை வரக்கூடிய நல்லது ஒரு நாள் இன்று. போட்டிகளிலும் வெற்றியை பெறக்கூடிய நாளாக இந்த நாள் இருப்பதனாலையும் பணம் ஒரு நல்லதொரு விஷயத்துக்கு பயன்படக்கூடிய சூழ்நிலையை நீங்கள் இன்றைக்கி அமைப்பீர்கள். அதனாலே உங்களுக்கு மனசில் ஒரு உற்சாகம், ஊக்கம் வந்து சேரும். நல்லா செஞ்சுருக்கோன்னு ஒரு சந்தோஷம் இருக்கும். இந்த டே உங்களுக்கு ஒரு நல்ல நாளாக அமையப்போகிறது. கொஞ்சம் ரெஸ்ட்டு அப்படி உண்டு, ரிலாக்ஸ் அப்படிங்கிற மைண்ட் செட் உண்டு. அமைதியாக எல்லாத்தையும் கண்காணித்து செய்யக்கூடிய தேவா இந்த நாள் அமையப்போகிறது. ஆறு ஏழு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் காயத்ரியை வழிபடுவதும் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கும். வாழ்க வளத்துடன். வணக்கம் துலா ராசி அன்பர்களே. உங்கள் ராசியின் ஐந்தாம் இடத்தில் இன்னைக்கு சந்திர பகவான் கும்பராசிக்குள்ளே இருக்கிறார். நார்மலாக குழந்தைகள் விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம். இப்போது இன்றைக்கி கொஞ்சம் அதி எச்சரிக்கையாக இருக்கணும். ஞாயிற்றுக்கிழமை குழந்தைங்க எங்கே அங்கே ஓடி அடிக்கடி படும், வேண்டாத விஷமெல்லாம் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள்லாம் உண்டு. அதுங்களை கொஞ்சம் கரெக்டாக கண்காணித்து செய்யக்கூடிய சூழ்நிலையே இன்றைக்கி இருக்கும். அது மட்டும் இல்லை, உங்கள் ராசியினுடைய ஆறாம் இடத்துல சனி வக்கரமாக இருக்கிறார் அப்படிங்கிறதுனாலே பண வரவுக்கான பிரச்சனைகள் எல்லாம் கொஞ்சம் மனசுக்குள்ளே வரும். குருவின் அருளாலே அதெல்லாம் கரெக்டாக சார்ட் அவுட் ஆகிடும், பயப்பட வேண்டாம். சூரியனும் புதனும் சேர்ந்து அமர்ந்திருக்கக்கூடிய கடகராசி அப்படின்னு பார்க்கிறோம். இங்கே உங்களுக்கு லாபத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை நிறைய இருந்தாலும் சில விஷயத்தில் மனதிலே குழப்பங்களும் பயங்களும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனாலே கொஞ்சம் யோசித்து செய்யக்கூடிய விஷயங்களாக, தெளிந்து செய்யக்கூடிய விஷயங்களாக பண்ணுங்க. அப்போது உங்களுக்கு லாபம் கிடைக்கும். இல்லைன்னா உங்களுக்கு மைண்ட்லே புரியாத புதிராக மாறிவிடும். அதனால் கொஞ்சம் அதை மட்டும் எச்சரிக்கையாக பண்ணிவிடுங்க. ரெண்டு ஏழு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துங்கள். இன்றைய நாளில் காயத்ரி மந்திரத்தை சொல்லி காயத்ரி தேவி வழிபடுவது ரொம்ப நல்லது. இதை செய்யுங்கள், நல்லது நடக்கும். நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன். விருச்சிகராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே சிறந்த ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளாக அமைத்துக் கொள்ளலாம். எப்படி அப்படின்னாக்க, உங்கள் ராசியின் நாலாம் இடத்தில் கும்பராசிக்குள்ளார சந்திர பகவான் இருக்க போகிறார். அவரை குரு பார்க்க போகிறார். குருவின் பார்வை கோடி புண்ணியம், நம்பர் ஒன். உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசியினுடைய பதினோராவது இடமும் லாபஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கிறார். அவர் உங்கள் ராசியினுடைய ஐந்தாம் இடம் என்ற பஞ்சம இடத்தை பார்க்கிறார், மீன ராசியை பார்க்கிறார். அதுபோல் உங்கள் ராசியின் ஆறாம் இடமான மேஷராசியும் பார்க்கிறார். வெற்றிகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் எப்படி வரும்னாக்க, உங்கள் எதிரிகள் உங்களை விட்டு விலகினால் வந்துவிடும். அதனால் எதிரிகள் விலகுவதற்கான வாய்ப்புகள், பகைவர்கள் ஓடுவதற்கான வாய்ப்புகள் இன்றைக்கு இருக்கான்னா அதெல்லாம் இருக்குது. அதனால் இன்றைக்கி நல்ல ஒரு சூழ்நிலை கரெக்டாக காட்டுது. இன்றைய நாள் ஒரு நல்ல நாள் அமைவதற்கு ஒன்று ஒன்பது என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், தேவி காயத்ரியை வழிபாடு செய்வதும், காயத்ரி ஜபத்தை உச்சாடனம் செய்வதும் இன்றைக்கு நல்லதொரு பலன்களை மல்டிஃபோல்டாய் தரும் அப்படின்னு தெரியுது. இன்றைக்கு சுபிட்சமான நாள். வாழ்க வளத்துடன். வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே. உங்கள் ராசியின் மூன்றாம் இடத்தில் சந்திர பகவான் ராகுவுடன் சேர்ந்து அமர, அவரை உங்கள் ராசிநாதனே பார்க்க இந்த நாள் ஒரு நல்ல சுபிட்சத்தை பெற்றுத் தருவதற்கான, புதிய முயற்சிகளின் வேக வேகத்தை கொடுப்பதற்கான, ஆக்கபூர்வமான விஷயங்களெல்லாம் செய்வதற்கான ஒரு நல்ல நாள். அச்சம் தவிர் அப்படின்னு சொல்லுவான் பாரதி. அந்த மாதிரி அச்சம் பயத்தை தூக்கிட்டு ஓரம் வச்சுட்டு தைரியமாக செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் இன்றைக்கி தைரியமாக செய்யலாம். தெளிவுகள் வந்த உடனே செய்யக்கூடிய காரியங்கள் நல்லது ஒரு பலனை தரும் அப்படிங்கிறதுனாலும், ஊக்கமாக செய்யக்கூடிய காரியம் எந்துவாக செய்யணும் அப்படிங்கிறது, அந்த எந்து உள்ளே வந்துருச்சுனாலே விஷயம் நல்லதாக நடக்கும் அப்படிங்கிறதும், லாபத்தை முதன்மைப்படுத்தி செய்யக்கூடிய காரியங்களில் லாபம் அப்படின்னா என்ன வரும், செலவுகள் கம்மியாகி வரவுகள் நிறைய இருக்கணும் அப்படிங்கிற ஈக்குவேஷன் கரெக்டாக மைண்டில் வந்துடும். அப்போ செலவுகள்னால் காஸ்ட் கண்ட்ரோல் அப்படிங்கிறது வீட்லேயும் சரி வியாபாரத்துலேயும் சரி கொண்டு வரணும்னு எண்ணம் வரும். அப்படி வரும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் பேரில் புகழ் வர ஆரம்பிச்சிடும் இல்லைங்களா? இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய நாட்களுக்கான பிளானிங், பட்ஜெட்டிங் அதெல்லாம் நீங்கள் அழகாக பண்ணுங்கள். அதுதான் இன்றைக்கி முக்கியமான ஒர்க்கு. அந்த ஒர்க்கை நீங்கள் அழகாக பண்ணுங்கள். பண்ணால் இந்த நாள்லேருந்து உங்களுக்கு வாழ்க்கை மாறுறதை நீங்களே உணர்வீங்க அப்படிங்கிறது உண்மை. இரண்டு மூன்று என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், இந்த கணக்கெல்லாம் வரணும்னா நமக்கு வந்து மனதில் தைரியமும் தெளிவும் வரணும். அதுக்கு காயத்ரி மந்திரமும் காயத்ரி தேவியும் ரொம்ப உணவுதுணையாக இருப்பார். இன்றைக்கி காயத்ரி ஜெபம் பண்ணுவது ரொம்ப நல்லது. பண்ணுங்க, வாழ்க வளத்துடன். வணக்கம் மகர ராசி அன்பர்களே. உங்கள் ராசியின் இரண்டாம் இடத்துக்கு கும்பராசிக்குள்ளே சந்திர பகவான் உள்ள நுழையிறாரு. அந்த சந்திர பகவானை குருவும் பார்க்கிறார். அங்கே ராகு இருக்கிறதுனாலே ராகுவையும் பார்க்கிறார் அப்படின்னு பார்க்கிறோம். உங்கள் ராசியின் பன்னிரெண்டாம் இடமான தனுசு ராசியையும் இந்த குருவும் சுக்கிரனும் பார்க்கிறார். உங்கள் ராசிக்கு சுக்கிரன் யோககாரகன். அதனாலே அவருடைய பார்வை உங்களுடைய விரயம் அப்படிங்கிற செலவை கட்டுப்படுத்தும், லாபத்தை பெற்றுத்தரும், சுகத்தை தரக்கூடிய சூழ்நிலையும் கொண்டு வரும். இருந்தாலும் அவர் உட்கார்ந்திருக்கிற ஆறாம் இடம் தானுங்களே அப்படின்னா ஆமம், ஆறுக்குரிய மனக்கவலையும் உண்டாகும். சில விஷயங்களை யோசித்து செய்யாது செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு லாபத்தை மாற்றிவிடும். அதனால் யோசித்து அழகாக செஞ்சிடுங்க. நல்லதொரு வெற்றியையும் மாற்றத்தையும் நலத்தையும் விரும்பினீர்களானால் தெளிவான சிந்தனையோடு நீங்கள் செய்ய வேண்டும். தெளிவற்ற சிந்தனைகள் உங்களுடைய கலக்கமான மனதை வெளிப்படுத்திவிடும். அதனால் தெளிவில்லைன்னா லாபம் வராதுன்னு நல்லா புரிஞ்சிட்டிங்கன்னா போதும். இதை மட்டும் கொஞ்சம் காஷனாக வச்சு பண்ணுங்கள், மற்ற எல்லாம் சூப்பராக இருக்குது. இந்த நாளில் ஒன்பது ஆறு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், காயத்ரி தேவி வணங்குவதும், காயத்ரி ஜபத்தை ஜபிப்பதும் ரொம்ப நல்ல பலனை தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கும்பராசி அன்பர்களே. இன்றைக்கு உங்கள் ராசிக்குள்ளரையே சந்திர பகவான் உள்ள வந்துட்டார். ஆரோக்கியத்தை பற்றின எண்ணங்கள் நல்லா வரும். குருவுடன் சேர்ந்து குரு சந்திர யோகத்துடன் மனதுக்குள்ள நிறைய எண்ணங்கள் ஓட்டங்கள் நிறையா இருக்கும். இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்துக்குள்ளர சனி பகவான் உள்ளர வக்கரகதியில் அமர்ந்திருப்பதனாலே சில விஷயங்களிலே உடல் உபாதைகள், மருத்துவ செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. வாழ்க்கையில் பணம் வரணுமே அப்படின்னா சூரிய பகவான் அனுகிரகமாக பணத்தை கொடுத்துட்றார், செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிடுறார். அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது, கவலைப்பட வேண்டாம். எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து செவ்வாய் அப்படிங்கிற தைரியத்தின் அடிப்படையில் நம்ம செய்யக்கூடிய காரியங்களாக செய்யும்போது லாபம் அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். எப்போ ஒருத்தர் தெளிவாக ஊக்கமாக இருக்கிறார்களோ அவர் பிற்காம லாபம் பின்னாடியே வந்துகிட்டே இருக்கும். அப்போது லைனப் பண்ணுறது மட்டும் கரெக்டாக செய்யணும். எதை செய்யணும்னாலும் நம்ம தெளிவாக அந்த விஷயத்தை ப்ரோக்ரெசிவாக போகிறது அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ப்ரோக்ரெசிவாக போக ஆரம்பிச்சிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக சக்ஸஸ் பின்னாடியே வந்துடும் அப்படிங்கிறது தான் ரூல் ஆஃப் லா. அந்த ரூல்குள்ளே போயிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதனால் பயத்தை ஓரம் வச்சுட்டு ஆக்கப்பூர்வமான காரியங்களை செய்ய வேண்டிய நாளாக இந்த நாளை அமைத்துக் கொள்ளுங்கள். ஏழு எட்டு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், இன்றைய நாளிலே காயத்ரி தேவியை வழிபடுவதும், காயத்ரி ஜபங்களை சொல்வதும் ரொம்ப நல்ல பலனை தரும். வணக்கம் மீனராசி அன்பர்களே. உங்கள் ராசிக்குள்ளர சனி பகவான் வக்கரம். இந்த வக்கரமான சனி பகவானை பார்க்கக்கூடியவராக உங்கள் ராசியின் இரண்டாம் அதிபதியான செவ்வாய் உட்கார்ந்திருக்கிறார்.
அவர் தன்னுடைய பார்வையாலேயே தன்னுடைய குடும்பஸ்தானமான இரண்டாம் இடத்தையும் பார்த்து கொண்டிருப்பதும், உங்கள் ராசியின பன்னிரெண்டாம் இடமான கும்பராசிக்குள்ளர சந்திர பகவான் உள்ளே வருவதும், வெளிநாட்டு வர்த்தக தொடர்புகளும் வெளி தொடர்புகளும் உங்களுக்கு மறைந்தவர் மூடிய பணவரும் உண்டாகும். செய்கிற காரியங்களெல்லாம் கரெக்டாக செய்யணும்னு எண்ணங்கள் வரும். இந்த எண்ண ஓட்டங்களிலே சில இடத்துல இடர்பாடுகளும் வரும் அப்படிங்கிறது. சூரியனின் பார்வையினாலே லாபம் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறதும், தொழிலிலே பலவிதமான முன்னேற்றங்களை ஏற்படுத்துவதற்கான சூழ்நிலையை குரு அமைத்து கொடுப்பதும், சில விஷயங்களிலே உங்கள் பார்ட்னர்ஸ்குள்ளார சண்டை வருவதற்கும் வாய்ப்புகள் இருப்பதனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தெரிகிறது. எல்லாத்தையும் உங்கள் நோக்கத்துக்கு நீங்கள் கொண்டு போகாதீங்க, அடுத்தவங்ககிட்ட கேட்டு டிஸ்கஸ் பண்ணிட்டு போங்க அப்படிங்கிறதும், முக்கியமாக புதிய முடிவுகள் எடுக்கும்போது அனுபவம் வாய்ந்த ஆலோசகர்கள் வைத்துக்கொண்டு செய்யக்கூடிய காரியங்களாக செய்தீர்கள்னா நல்லது நடக்கும். இல்லைன்னா செஞ்சப்பட்டு திருப்பி செஞ்சிருக்கலாமோ கேட்டுக்கலாமோன்னு ஒரு கொஸ்டினோடு நின்றுட்டுருப்பீங்க. இதுதான் எக்ஸ்கியூசஸ் நிறைய இருக்கும். ரெண்டு மூன்று என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இன்றைய நாளிலே காயத்ரி ஜபம் செய்து காயத்ரி தேவி வழிபடுவதும் ஒரு நல்ல தெளிவையும் பலவிதமான முன்னேற்றத்தையும் உங்கள் வாழ்க்கையில் அமைத்து கொடுக்கும். வாழ்க வளத்துடன்.